கணவனுக்கு மனைவி செய்ய வேண்டிய பணிவிடைகள், அந்த கட்டுப்பாடுகள்னு கணவனை இஸ்லாம் ரொம்ப உயர்த்தி பெண்களுக்கான ஒரு பாதுகாவலராக வச்சிருக்கு. ஆனால் சமூகத்தில் ஒரு கணவன் மனைவி வாழ்க்கையில் கணவனை ஒரு துச்சமாக பார்க்குற பெண்கள் தான் அல்லாஹ் பாதுகாத்த தவிர கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன காரணம் வச்சிருக்கு?
அது இப்போ காலத்தின் போக்கு தான் இதை மாத்திருச்சு.
ம்.
முன்னாலேலாம் ஆணாதிக்கம் அப்படிம்பாங்க, இன்னைக்கு பெண்ணாதிக்கம் தான்.
ஆமாம்.
என்ன காரணம்? அவங்க சொல்படி தான் கேட்டு நடக்கணும்.
ம்.
விவரம் எல்லா வீடுகளும் அப்படி தான். படித்தவர்களாக இருக்கட்டும், பாமர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே சொன்னால் அப்படி தான். சொல்கிறபடியெல்லாம் கேட்டு ஆட்டத்தில் தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை அல்ல.
ம்.
நல்ல விஷயங்கள், ஆலோசனை. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய ஆலோசனையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியா உடன்படிக்கை கேட்டாங்கல்ல, அது எவ்வளோ பெரிய சக்ஸஸ், எவ்வளோ பெரிய வெற்றி கிடைச்சிருச்சு.
ஆமாம். ம்.
அதனால நம்ம கேட்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதே நேரத்தில் எல்லாவற்றுக்கும் தலையாட்டக்கூடாது, அந்த மாதிரியே போச்சு. இந்த மனைவிமார்களும் கணவன்மார்களும் எந்த அளவுக்கு ஆயிட்டாங்கன்னு சொன்னால், ஒன்றும் இல்லாதவங்களாம் ஆக்கி விட்டாங்க. உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இதே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த தமிழில் கூட நீங்கள் கேட்டிருப்பீங்க, ஒரு பெண்களுக்கு உண்டான உயர்ந்த குணங்கள் நாண்டு வரும்போது அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அச்சம் தெரியும், பயந்த உணவு, நாணம் வெட்க உணர்வு அது இருக்கணும். அப்புறம் வந்து மடம், பயிர்ப்பு. இந்த பயிர்ப்பு சொல்லிடுறேன். பயிர்ப்புன்னு சொன்னால் தீய தொடுதலையும் தீய பார்வையையும் வெறுப்பாள்.
ம்.
இயற்கையிலேயே ஒருத்தன் ஒருத்தன் தவறாக பார்த்துட்டா இவளுக்கு பிடிக்காது, தீய தொடுதலையும் வெறுப்பாள், இது பயிர்ப்பு.
ஓகே. ம்.
இந்த மடம்ங்கிறது என்னன்னு சொன்னால் மடத்தனத்தை வெளிப்படுத்துவது கணவருக்கு முன்னால்.
ஆ.
ஆனால் இப்போ நேர் மாற்றமாகி போச்சு. அதாவது ஒரு ஆள் ஒன்று கேட்குறாரு, எனக்கு தெரியாதுங்க, அவர்கிட்ட கேளுங்க.
ம்.
இன்னொன்று கேட்குறாரு, எனக்கு தெரியலை, அவர்கிட்ட கேளுங்க. அப்படின்னா தன்னை சாதாரணமாக மடத்தை வெளிப்படுத்தி கணவர் அறிவாளியாக ஆக்குறது, அதுதானே பெருமை.
ம்.
அதான் நான் கூட சொல்கிறது சில இடங்கள்ல, ஏங்க உங்கள் கணவருக்கு ஒன்றும் தெரியாது ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி அவர் முட்டாளாக்கிட்டா நீங்கள் ஒரு முட்டாளி மனைவி இல்லைங்க, அது உங்களுக்கு சிறப்பா?
ம்.
ஒரு அறிவாளியின் மனைவியாக இருக்க விரும்புறீங்களா, ஒரு முட்டாளி மனைவியாக இருக்க விரும்புறீங்களா? அறிவாளி மனைவி, அப்போ அவருக்கு எல்லாம் தெரியும் சொல்லுங்க.
ம்.
ஒன்றும் தெரியாது ஒன்றும் தெரியாதுங்கிறீங்க. அதை ஏதாவது சொன்னால் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இன்னும் கொஞ்சம் வேகமாக இருக்குது, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, சும்மா இருங்க.
ம்.
இன்னும் சில பேர் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, சும்மா கடங்க, அப்படியெல்லாம் சொல்கிறாங்க.
<laughs>
அதான் நான் சொன்னேன், என்னங்க இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறீங்க, இப்படிலாம் சொல்லாதீங்க. ஏன்னா ஒரு அறிஞர் இப்படி சொன்னார், ஒரு மனம் வந்து போய் சொன்னார், திருமணம் செய்து கொண்டு ஏதாவது தெரிந்து கொள்ளலாம் என்று நினைச்சேன், ஆனால் எனக்கு எதுவும் தெரியாது என்பதை தெரிந்து கொள்ளத்தான் திருமணம் செஞ்சேன்டா ஆகி போச்சு அப்படின்னு சொன்னார்.
ம். ஆ.
அந்த மாதிரி தான் ஆகி போச்சு இப்போ. அதனால் இது வந்து எல்லா சமூகத்தையும் இது வந்து போச்சு. பெண்களை உயர்த்தி பார்க்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த பெண்கள் தங்களுடைய நிலையை அப்படி இருக்க மீது அது கீழே இறங்கக்கூடாது.
ம்.
இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னு சொன்னால், உங்களுடைய கணவருக்கு அவங்களுடைய உபகாரங்களுக்கு நீங்கள் வந்து நன்றி மறந்தவர்களாக இருக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
உங்களை எவ்வளோ சிரமப்படுறாங்க அவங்க, மழை வெயில் பனி அப்படிலாம் அலைகிறாங்க, தூக்கத்தை விடுறாங்க, பசித்திருந்து உங்களை உழைச்சி போகிறாங்க. அதனால தான் ஒரு கணவருடைய தியாகத்தை போற்றுவதற்காக தான் சொன்னாங்க, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு சிரம் பணிவது என்பது இல்லை இந்த மார்க்கத்தில்.
ம். ஆமா.
அப்படி இருந்திருந்தால் ஒவ்வொரு பெண்ணும் தன் கணவருக்கு சிரம் பணிய வேண்டும் என்று நான் கட்டளையே போட்டிருப்பேன் நாங்கள்.
ஓகே.
அப்படின்னா அந்த கணவருடைய தியாகம் அந்த அளவுக்கு. வெளியில் பெண்ணு வந்து வீட்டில் இருக்காங்க, ஆனால் எவ்வளோ பெரிய தியாகம். சரி, இப்படி இருக்கட்டும். அதே போல் நம்பி இந்த பெண்கள், நான் சொன்னேன்ல, பெண்களுக்குண்டே சில இயற்கை குணங்கள் இருக்குன்னு சொன்னேன்ல, இயற்கை சுபாவம், அதை மாற்ற முடியாது அப்படி ஒன்று சொல்கிறேன்.
ஆமா. ம்.
சிலதால் சொன்னாங்க, பெண்களை நான் நிறைய பார்த்தேன் நரகத்தில் அப்படின்னாங்க. ஏன் யாரும் சொல்லலை அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது, ஆமாம், பெண்கள் என்ன செய்வாங்கண்டா, ஒரு கணவர் எவ்வளவுதான் செய்தாலும் இன்னும் செய்வது இன்னும் செய்வது இன்னும் செய்வது நல்லா செஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஆனால் ஒரு சின்ன பிரச்சனையில் ஒரு குறை வச்சுட்டா அந்த பெண்ணு அந்த கணவரை பார்த்து சொல்லுமா, மா ரஐத்து மின்க ஹைரன் கத்து, உங்கள்கிட்ட நான் எந்த நன்மையும் பார்க்கல. இது வந்து அந்த நேரடி அர்த்தம், அரபி வாசகத்துக்கு நேரடி அர்த்தம் உங்களுக்கு சொன்னேன்.
ஓகே. சரி.
தமிழ் வழக்கில் சொல்லுவோமா, உங்களுக்கு வாக்கப்பட்டு என்ன சுகத்தை கண்டுட்டேன், இதுதான் இது தமிழ் வழக்கில். இது எல்லா பெண்கட்டும் உண்டு. இப்போ நான் யோசிச்சு பார்க்குறேன், இப்போ நம்ம பார்க்குறோம்.
ஆமா.
அப்போ 1400 ஆண்டுகளுக்கு முன்னாலேயும் சலாசம் சொன்னாங்கன்னு சொன்னால் பெண்களுடைய இயற்கை குணத்தில் உள்ளது அப்படின்னு சொன்னேன்.
ஆ.
ஆனால் இதிலிருந்து நல்லடியார்கள், நல்ல பெண்கள், சாலிஹத்தான பெண்கள் இதிலிருந்து இந்த நிலையிலிருந்து விலகி கொள்கிறாங்க.
மார்க்கம் உள்ள பெண்கள் இத தெரிஞ்சுக்கிட்டு இயற்கையா இருந்தாலும் அதுக்கு மாற்றமா முற்படுத்துவாங்க.
ஆமாம், அதானே இது மனசு தவறு செய்வதை மனசு விரும்பும், அது ஆணாக பெண்ணாக இருக்கட்டும்.
ஆமா. கரெக்ட்.
இப்போ நம்ம என்ன செய்யணும், இது தப்பு, விலகுறோம்ல, அதான் நல்ல மனிதன்.
ஆ.
அதே போல் பெண்களுக்கு சுபாவம் அதுவாக இருந்தாலும் அது விலகி.